வணக்கம் டாக்டர் அம்பேத்கர் ஐயருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக காரைக்குடியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக இன்று சென்றோம் அப்படி போகும்போது பிசிக நிர்வாகிகள் நாலு பேர் வந்து வெற்றிவேல் வீரவேல் கோஷம் போடக்கூடாது பாரத் மாதா கி சொல்லக்கூடாது அப்படின்னு இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை உருவாக்குறாங்க இதெல்லாம் தாண்டி உச்சகட்டமா என்ன நடந்தது தெரியுமா அல்லாஹு அக்பர்ன்னு சொல்றாங்க நான் ஒன்னு நீங்க அல்லாஹு அக்பர்னு சொல்றீங்களே இதுதான் உங்களுடைய கோஷமா வீசிகாட கோஷம் அல்லாது அக்பரா முதல் பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட் அல்லாஹு அக்பர்னு சொன்ன அந்த நபர் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவரா இப்ப ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷயத்தை செய்யும் போது ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாதிரி ஒரு இல்லாத இல்லாத ஒரு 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 விஷயத்தை ஏன் உருவாக்குகிறது இதெல்லாம் பார்க்கும் போது ஒரு மத கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்னு நிர்வாகிகள் நினைக்கிறார்களா அவங்க ரெண்டு விஷயங்கள் வெற்றி ஈரவை சொல்லக்கூடாது அல்லாத அது வரும் அவங்க கோஷம் போடுறாங்க சார் இது என்ன கான்செப்ட் இது வந்து தேவையில்லாத மத கலவரத்தை காரைக்குடியில உருவாக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிடையாதா இப்போ நீங்க இந்த மாதிரி பேசும்போது யாரோ ஒருத்தங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி ஏதோ ஒரு வார்த்தைகளை விட்டுட்டாங்கன்னா இது ஒரு மத கலவரத்தை உருவாக்காதா இது தவறான செயல் கிடையாதா பிசிக்காவோட நிர்வாகம் இதற்கு நூறு சதவீதம் பதில் வைக்க வேண்டும் இன்னொரு விஷயம் சொல்றேன் பாரதிய ஜனதா கட்சி எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு அப்படி ஒரு தைரியம் இருந்தால் அப்படி ஒரு பிராணி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நின்று போராடி பார்த்தோம் அதை விட்டு விட்டு கேவலத்தனமா ஒரு ஒரு தவறான ஒரு அணுகுமுறையில அந்த இடத்துல ஒரு இஸ்லாமிய இருக்கக்கூடிய ஒரு நபர் மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைய உருவாக்க கூடாது என்றும் பாரதிய ஜனதா கட்சி மத கலவரத்திற்கோ மத சம்பந்தமான ஒரு விஷயங்களையோ நூறு சதவையிடம் அதை அங்க எனிரேட் பண்ண மாட்டோம் இப்ப நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன புரிஞ்சுக்கணும் திருப்பரங்குன்றத்துல பிரியாணி சாப்பிட வச்சது யாரு திமுகவுடைய எம்பி அங்க போய் திராவிடலாம் சொல்றது யாரு திமுகவுடைய எம்பி ஹைகோர்ட் உத்தரவு இருக்கு மேல போய் தீபம் ஏற்றலான்னு ஆனா தீபம் ஏற்ற விடாம ஸ்டாப் பண்றது யாரு திமுக என்ன சொல்லி ஸ்டாப் பண்றாங்க அங்க வந்து மசூதி இருக்கு அங்க வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஒத்துக்கல அப்படின்னு எந்த ஒரு இடத்துலயும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எந்த ஒரு இடத்துலயும் பிரச்சனை கிடையாது திமுக தேவையில்லாத ஒரு விஷயத்த கிரியேட் பண்றாங்க நீங்க இஸ்லாமிய சகோதரர் அவங்க போய் அவங்களுடைய மசூதியில் போய் சாமி கும்பிடட்டும் பாரதிய ஜனதா கட்சியோ அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களோ அவங்க வாடு தனியா போய் மலை மேல நிலத்தேக்கிட்டு இறக்கும் இது எப்படி வந்து பிரச்சனையை உருவாக்கும் ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு பாக்குறது நல்ல விஷயம் விளக்கேட்ட விடுறதுனால என்ன ஒரு தவறு நடந்துட போது அதனால திமுக நிர்வாகிகளுக்கும் திமுகவை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய கேள்வி என்னவென்றால் ஏன் திருப்பரங்குன்ற மலையில விலக்கி ஏற்ற கூடாதுன்னு சொல்றீங்க இதே போல இது தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குது இது மத நல்லிணக்கத்தை செதிச்சுது ஏனென்றா திருப்பரங்குன்ற மலையில பொதுமக்கள் போய் விலக்கி ஏற்கறதுனால ஒரு பிரச்சனையும் வரப்போகு கிடையாது அப்படி வரும் நீங்க நினைச்சீங்க என்றால் நீங்க துப்பாக்கி என்ற போலீஸோட பாதுகாப்பு கொடுங்க யாருக்கு இந்து மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுங்க அங்க இருக்கக்கூடிய மசூதிக்கும் பாதுகாப்பு கொடுங்க அவங்க போய் அழகா போய் மேல போய் விளக்க வைக்கிட்டு வர போறாங்க ஆனால் இல்லாத ஒரு பிரச்சனையை இருப்பது போல் உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்தி மக்களுக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் சமூகத்திற்கும் இதை பிரச்சனை இருப்பது உருவாக்குவது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகையினால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி சட்டமன்றத்தில் திருவங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதியிலும் சரியான பாடம் திமுகவுக்கு போட்ட வேண்டும் இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்